Education loan apply பண்ணும்போது வந்து கொலாட்ரல், நான் கொலாட்ரல்னு ரெண்டு கான்செப்டாக இருப்பாங்க. ஸோ கொலாட்ரல் அப்படிங்கும்போது அதுக்கு ஈக்குவலாக நான் லோனுக்கு ஈக்குவலாக என்ன வேல்யூ ஏதாவது ஒரு அசட்டை நான் வந்து நான் பேங்க்கு வந்து நான் கொடுக்கணும். நான் கொலாட்ரல் அப்படிங்கிறது வந்து most of the bank now is following up to seven point five to ten lakh வரைக்கும் நான் கொலாட்ரல் கொடுக்குறாங்க. பேஸ்ட் ஆன் எஜுகேஷன், நம்ம என்ன கோர்ஸ் நம்ம எடுக்க போகிறோம், ப்ளஸ் என்னோட கிரெடிட் ஸ்கோர் என்னது, என்னோட மீன் என்னோட கார்டியனோட கிரெடிட் ஸ்கோர் என்னது, அதை பேஸ் பண்ணிட்டு கொலாட்ரல் நான் கொலாட்ரல் இருக்கிறாங்க. Better you are a student, you are looking for that some of that professional course for ready to doing for that domestic or international அப்படிங்கும்போது first you can verify for எந்த பேங்க்கில் நீங்கள் உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி பேங்க்குன்னு பாருங்கள். அந்த பேங்க்கில் கொலாட்ரலுக்கு மேக்ஸிமம் மினிமம் லிமிட் என்னன்னு பாருங்கள், நான் கொலாட்ரலுக்கு மேக்ஸிமம் லிமிட் என்னன்னு பாருங்கள். மேபி நான் கொலாட்ரலுக்கு என்னென்ன டாக்குமெண்டேஷன் தேவைப்படுது, அந்த டாக்குமெண்டேஷனுக்கு என்னோட கார்டியன் எலிஜிபிளா. இன்கேஸ் நான் கொலாட்ரலுக்கு என்னோட கார்டியன் எலிஜிபிள் இல்லை அப்படின்னாக்க கொலாட்ரலுக்கு நாங்கள் என்னோட அசட்டில் எலிஜிபிளா. அப்போ நான் கொலாட்ரல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது, கொலாட்ரல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது, நான் கொலாட்ரலில் ரீபேமெண்ட் ஷெட்யூல்டு என்னது. ஸோ கொலாட்ரலில் நான் கொலாட்ரலையும் கொலாட்ரலையும் வந்து ரீபேமெண்ட் ஷெட்யூல்டு என்னது, நான் கொலாட்ரலில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது, கொலாட்ரலில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது. Maybe we I can I am planning to extended for that my course, maybe domestic or இன்டர்நேஷ்னல்லையோ பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த பேங்க்கு அலோவ் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் போகிறது நல்லது.